மழை விட்டாலும் தூவானம் விடாது என்பது போல் மதுரையில் ஹிந்து முன்னணி நடத்திய முருக பக்தர்கள் மாநாடு முடிந்தாலும் அது ஏற்படுத்திய அதிர்வலைகள் தமிழக அரசியலில் இன்னும் தாக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த ஆன்மீக மாநாடு தாக்கத்தை ஏற்படுத்தாது என ஏளனம் பேசிய திராவிட கட்சிகளின் தலைவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு விதமாக பேட்டி என்ற பெயரில் புலம்பி தள்ளி வருகின்றனர். பிரம்மாண்ட கட் அவுட், மிரட்டும் பேனர், சினிமா செட்டிங்கை மிஞ்சும் மேடை அமைப்பு, தலைவா தலைவா என தொண்டை கிழிய கத்திக்கொண்டு போதையில் விசில் பறக்கவிடும் ஆதரவாளர்கள் கூட்டம் என்பதை பார்த்து கொண்டிருக்கும் தமிழக மக்கள் மதுரையில் கட்டுக்கோப்பாக நடந்த முருக பக்தர்கள் மாநாட்டை பார்த்து இது அல்லவா மாநாடு என பாராட்டுக்களை குவித்து வருகின்றனர். மாநாடு எப்படியும் சொதப்பிவிடும் என எதிர்பார்த்திருந்து காத்திருந்த திராவிட கட்சிகளுக்கு மாநாட்டின் அடங்காத அதிர்வலைகள் மேலும் ஷாக் கொடுத்துள்ளது. மாநாட்டில் பக்தர்கள் எழுப்பிய முருக கோஷம் விண்ணை முட்டியது போல் அதன் அதிர்வலைகள் பல அரசியல் கட்சி தலைவர்களின் காதுகளை இன்னும் குடைந்து கொண்டுள்ளது என்பதுதான் யதார்த்தம். இதன் எதிரொலியாகத்தான் மாநாடு நடப்பதற்கு முன்பு திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் கட்சியினருடன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தரிசனம் செய்து திரும்பும் போது அவரிடம் ஒரு பக்த தம்பதி செல்ஃபி எடுக்க கேட்டுக்கொண்ட போது தன்னுடைய நெற்றியில் பூசியிருந்த திருநீரை அழித்துவிட்டு செல்ஃபி எடுத்தார். இது குறித்து அன்று மாலையே நிருபர்கள் கேட்டபோது அவர் நாள் முழுவதும் திருநீரை வைத்துக் கொண்டிருக்க முடியுமா என வீராப்பாக பதிலளித்தார். ஆனால் பின்னர் மாநாட்டின் பிரம்மாண்டத்தை பார்த்து கிறுகிறுத்து போன திருமாவளவன், நான் திருநீரை அழிக்கவில்லை, வியர்வையைத்தான் துடைத்தேன் என்று சோசியல் மீடியாக்களில் நெட்டிசன்கள் கலாய்க்கும் வகையில் கண்டென்ட் கொடுத்துவிட்டு தற்போது தவித்து வருகிறார். இவர் எப்படி என்றால் முதலமைச்சர் stalin தலைமையிலான திமுக அரசு பழனியில் நடத்தியதுதான் உண்மையான ஆன்மீக மாநாடு. மதுரை முருக பக்தர்கள் மாநாடு எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என ஏளனம் பேசிய தலைவர்கள் மாநாட்டிற்கு பின் டைலாக்கை மாற்றினர். திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi எங்கள் கட்சியிலும் தான் வேலு இருக்கிறார், முருகன் இருக்கிறார் என்று சமாளிக்கிறார். அமைச்சர் ஐ. பெரியசாமி முருகன் எங்களிடம் இருக்கும்போது முருகனை வைத்து அவர்கள் எப்படி அரசியல் செய்ய முடியும் என கேள்வி எழுப்பி முட்டு கொடுக்கிறார். முருகனுக்கு நெருக்கமானவன் நான் தான், ஏனெனில் நான் வேலு என்று அமைச்சர் வேலு கூறியிருக்கிறார். குற்றாலத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதை அடுத்து மூன்றாவது நாளாக சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த மழை காரணமாக குற்றாலம் அருவிகளுக்கு நீர்வரத்து மேலும் அதிகரித்துள்ளது. தூத்துக்குடியில் அண்ணா நகர், தாழமுத்து நகர் பகுதிகளில் மளிகை கடைகளின் பூட்டை உடைத்து மர்ம நபர்கள் 1,05,000 ரூபாயை திருடிச் சென்றதால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
தமிழகத்தில் கடந்த 6 மாதங்களில் ரேபிஸ் என்ற வெறிநாய்க்கடி நோய் பாதிப்பு ஏற்பட்டு 18 பேர் உயிரிழந்துள்ளனர். நாய்க்கடிக்கு சிகிச்சை பெறுவது போல் மற்ற விலங்குகள் கடித்தாலும் உரிய சிகிச்சை பெற வேண்டும் என்று சுகாதாரத்துறை அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். அமெரிக்காவின் நியூயார்க் நகர மேயர் தேர்தலில் ஜனநாயக கட்சியின் வேட்பாளராக இந்திய வம்சாவளி இளைஞர் ஹோஜ்ரம் மம்தானி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் குறித்த தகவல்களை பாகிஸ்தானுக்கு கசியவிட்ட கடற்படை ஊழியரை ராஜஸ்தான் சிஐடி போலீசார் கைது செய்துள்ளனர். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தானுக்கு தக்க பாடத்தை இந்திய ராணுவம் புகட்டியது. அதன்பின் பாகிஸ்தானுக்காக உளவு பார்த்தவர்களை கண்டறிந்து NIA அதிகாரிகள் தொடர்ந்து கைது செய்து வருகின்றனர். அந்த வகையில் பாகிஸ்தான் உளவு அமைப்புக்கு இந்திய பாதுகாப்பு ரகசியங்களை கசியவிட்ட கடற்படையின் தலைமையக ஊழியரை CID போலீசார் கைது செய்துள்ளனர். எல்லையை ஒட்டியுள்ள மாநிலம் என்பதால் போதைப் பொருள் கும்பல்கள் திரிபுராவை சட்டவிரோத கடத்தலுக்கான வழித்தடமாக பயன்படுத்துவதாக அம்மாநில முதலமைச்சர் மாணிக் சாகா குற்றம் சாட்டியுள்ளார். 540 கோடி ரூபாய் அளவுக்கு சட்டவிரோதமாக போதைப் பொருள் பரிவர்த்தனையில் ஈடுபட்டதாக பஞ்சாப் மாநில முன்னாள் அமைச்சர் பிக்ராம் சிங் மஜிதாவை போலீசார் கைது செய்துள்ளனர். சிரோன்மணி அகாலி தளம் கட்சி தலைவர் சுக்பீர் சிங் பாதலின் மைத்துனர் பிக்ரம் சிங் மஜிதா ஆவார். இவர் சிரோன்மணி அகாலி தளம் ஆட்சியில் அமைச்சராக இருந்தவர். இவர் மீது போதைப் பொருள் தொடர்பான வழக்கு நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. குடும்ப ஆட்சியை பாதுகாக்கும் ஒரே நோக்கத்துடன் சர்வாதிகார ஆட்சியாளரால் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது என்று முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா விமர்சித்துள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் உள்ள ஜாரியா என்ற பகுதியில் நூற்றாண்டு காலமாக எரிந்து வரும் நிலத்தடி நிலக்கரி தீயால் பாதிக்கப்பட்ட மக்களின் மறுவாழ்வுக்கான 5,940 கோடி ரூபாய் மதிப்பிலான திருத்தப்பட்ட மேம்பாட்டு திட்டத்திற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் டெல்லியில் நடைபெற்ற பொருளாதார விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் இதற்கான முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்தியாவுடன் உள்ள அனைத்து பிரச்சினைகள் குறித்தும் அர்த்தமுள்ள வகையில் பேச்சு நடத்த தயாராக இருப்பதாக பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் மீண்டும் தெரிவித்துள்ளார். ஒடிசாவில் உலக புகழ்பெற்ற பூரி ஜெகநாதர் கோவில் ரத யாத்திரை ஜூன் 27ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதையொட்டி பூரி நகரம் விழாக்கோலம் பூண்டுள்ளது. பாதுகாப்பு படையினர் 10,000 பேருடன் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இஸ்ரேலுக்காக உளவு பார்த்த குற்றச்சாட்டின் பேரில் மேலும் 3 கைதிகளை ஈரான் தூக்கிலிட்டுள்ளது. அந்த நாட்டின் மேற்கு அஜர்பைஜான் மாகாணத்தில் உள்ள உர்மியா சிறையில் 3 பேருக்கும் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஒரு நாயைப் போல தூக்கி எறிய வேண்டும் என்று பெண் பத்திரிகையாளர் ஒருவரை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கடுமையாக சாடிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.